Welcome to trending samayal. இன்றைக்கி காலையில் ஒரு ஃப்ரை பற்றி நம்ம ஒரு ஸ்டஃபி வச்சு ஒரு புதுவிதமான வெண்டைக்காய் ஃப்ரை வச்சு நம்ம செய்யலாங்களா? அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்ன எப்படி பண்ணணும், என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் பார்க்கலாம். நடுங்க. இப்போ நம்ம ஒரு காலையில் வந்து ஒரு வெண்டைக்காய், இது வெண்டைக்காயில் வந்து ஒரு ஃப்ரை வச்சு ஒரு ஸ்டெஃபி ஒரு ஃப்ரை பண்ணலாம். நம்ம வந்து வெண்டைக்காயில் ஃப்ரை பண்ணி பார்த்துருக்கோம், பொரியல் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம இந்த வெண்டைக்காயில் வந்து இப்போ நம்ம வெண்டைக்காயில் செய்ய போகிறது வந்து ஒரு ஸ்டெஃபி வச்சு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாங்களா? முதல்ல வந்து நம்ம இந்த மாதிரி வெண்டைக்காவை நம்ம முதல்ல கழுவி நல்லா வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெண்டைக்காய்க்கு ஃப்ரை வைக்க, இது ஃப்ரை பண்ணுறதுக்காக, இது ஸ்டஃபி பண்ணுறதுக்காக நம்ம வந்து இது வெறும் பேனலில் வந்து கொஞ்சம் இது ஒரு டீஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டு நம்ம ட்ரையாக நம்ம அப்படியே வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இது கடலை மாவு நல்ல வாசனையோடு இருக்குது. அதை அப்படியே நம்ம வந்து ஒரு இன்னொரு இப்போ தட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டெஃபிக்கு ஆட் பண்ண வேண்டியது மசாலா ஐட்டம்ஸு. கடலை மாவை நம்ம வறுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தனித்தனியாக வந்து பிளெயின் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் இதுக்கு மிளகா, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சம் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். கலருக்கோசரம் தான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காரம் இருக்காது. கொஞ்சம் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சமையல் எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டஃபி ரெடி பண்ண மசாலா ஐட்டம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயில் இந்த ஸ்டஃபி வைக்கணும். அதுக்கு முதல்ல வந்து இப்போ இந்த மேலே இருக்க காம்பை கிள்ளிட்டு இது மாதிரி எல்லாத்தையும் கிள்ளிட்டு ஒரே ஒரு இது மட்டும் ஒரு கீழல் போட்டு வச்சுக்கணும். இந்த கீழலில் வந்து நம்ம அந்த வெண்டைக்காய் ஸ்டஃபியை வச்சிடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இந்த காம்பை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் ஸ்டஃபி வைக்கணும். அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் வந்து பாருங்க, இப்படி நம்ம கீனி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இப்போ நம்ம ஸ்டஃபி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்டஃபியை வந்து அப்படியே நம்ம இது உள்ளே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே எல்லாத்தையும் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. எல்லா வெண்டைக்காயும் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம வெண்டைக்காவை ஸ்டஃபி வச்சதை ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வச்சிருக்கிற வெண்டைக்காவை அப்படியே போட்டுடலாம். இதில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து அப்படியே குக் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டஃபி வச்சு வெண்டைக்காவை ஃப்ரை இது ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து பொரியல் பண்ணியிருக்கிறோம். இது வெண்டைக்காவில் வச்சு நம்ம எவ்வளோ தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எவ்வளோ இது பாருங்க, சூப்பராக இது பாருங்க, மொறு மொறுன்னு இருக்குது. தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இது ஸ்டெஃபி வச்சனால இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், செய்து பார்த்து சொல்லுங்கள். Okay friends, bye.